Kanniyakumari மாவட்டத்தில் உள்ள மாத்தூர் தொட்டி பாலத்திற்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்டு சூழியல் பூங்கா அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அவர்களுடன் நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Kanniyakumari மாவட்டத்தில் காமராஜர் ஆட்சி காலத்தில் குடிநீர் தேவைக்காக அருவிக்கரை ஊராட்சியிலிருந்து வேர்க்குளம்பி பேரூராட்சியை இணைக்கும் விதமாக இரண்டு மலைப்பகுதியை இணைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் கொடுக்கும் விதமாக காமராஜரால் கொண்டு வரப்பட்ட ஆசியாவிலேயே மிக உயரமான மாத்தூர் தொட்டிப்பாலமானது சீரமைக்கப்பட வேண்டும் என்று பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இங்கு சூழியல் பூங்கா அமைக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது அந்த பகுதி ஆக்கிரமிப்பாளர்களின் பிடியில் சிக்கியிருப்பதாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இது குறித்து நாம் அந்த பகுதியை சார்ந்த ஒருவரோடு பேசலாம். வணக்கம் சார், இந்த சுற்றுலா பூங்கா அமைக்கும் நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? இந்த பகுதி பல பகுதிகள் ஆக்கிரமிப்பின் பிடியில் இருப்பதாக பெரிய குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கன்னியாகுமரி மாத்தூர் தொட்டிப்பாலமானது மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்துதான் தற்போதைய அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் தேர்தலை எதிர்கொண்டார்கள். அவர்கள் பதவியேற்று நான்கு வருடம் ஆகியும் இப்போதுதான் அதற்கான சிறு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த பதவியேற்றவுடன் அந்த முயற்சி எடுத்து இந்த வேலை துவங்கி இருந்திருந்தால் இந்த அவருடைய ஆட்சி காலத்திலே அது துவக்கப்பட்டு மக்களுக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கும். ஆனால் அது அவர்கள் செய்யவில்லை. இப்போதுதான் அடிக்கல் நாட்டி அதுக்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். எந்த வேலையும் சரிவர துவங்கப்பட்டதாக தெரியப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த சூழியல் பூங்கா அமைக்கப்படுவதற்கு நிலைய நிறைய இடம் தேவைப்படுகிறது. இந்த தொட்டிப்பாலத்தை சுற்றி சுமார் மூணு முதல் ஐந்து ஏக்கர் புறம்போக்கு நிலம் உள்ளது. அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இந்த தொட்டிப்பாலத்தை ஒட்டியுள்ள ஒரு பகுதியில் ஒரு தனிநபர் ஒரு கட்டிடம் கட்ட முயற்சி எடுத்து வருகிறார். அதற்கும் நிர்வாகம் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் இங்கு அரசியல்வாதிகள் அந்த தனிநபருக்காக வாதாடி அந்த புறம்போக்கு நிலத்தில் அவர் கட்டிடம் கட்டுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இந்த மாதிரி ஒரு தனியா தனிநபர்கள் அந்த புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் கட்டினால் இந்த அரசாங்கத்தினுடைய முழுமையான சுற்றுலா தலம் என்ற திட்டம் செயல்பட முடியாது, அதற்கு இடைஞ்சலாக இருக்கும். ஆகவே அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் தற்போதைய அமைச்சரும் இந்த தனிநபர்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்களை மீட்டெடுத்து ஒரு முழுமையான சுற்றுலா தலமாக இதை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது மூன்று கோடியே இருபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் தற்போது பணிகள் துவங்கி இருக்கும் இந்த சூழ்நிலையில் இங்கிருக்கும் ஆக்கிரமிப்புகள் முழுவதும் அகற்றப்பட்டு அதன் பிறகு இந்த பணிகள் துவங்கி மட்டுமே இது முழுவதும் சுற்றுலா பயணிகள் ரசிக்கும் அளவில் இந்த பூங்கா மாறும் என்பதை சுற்றுலா பயணிகள் மற்றும் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் ஐ அருள்குமார்.